கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள விசுவாச பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை நேரத்திலும் உங்களை நான் வாழ்த்துகிறேன். பிரியமான பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை தியானிக்கத்தக்கதாக எடுத்துக்கொண்ட தலைப்பு, எங்கிருந்து வந்தாய், எங்கே போகிறாய்? இந்த தலைப்பிற்கான இந்த வார்த்தையை அநேகருடைய வாழ்க்கையில் கேட்கும் பொழுது அநேகருக்கு பதில் தெரிகிறது இல்லை. பிரியமான பிள்ளைகளே, நாம் எங்கிருந்து வந்தோம், எங்கே போகிறோம் என்பதற்கான அர்த்தம் தெரியாமல் தான் இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒருவேளை பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் அவனுடைய வாழ்க்கை இருக்கிறதை உணர்ந்திருந்தாலும் அநேக நேரங்களில் அதை மறந்துதான் ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். பிரியமானவர்களே, வேதத்தில் ஆகார் என்றத்திலே ஆண்டவர் இந்த கேள்வியை கேட்டார். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் சொல்லுகிறார், சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கிருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். இந்த காலை வேளையிலும் தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து இந்த கேள்வியை கேட்பாரானால் நாம் என்ன பதில் சொல்லவும்? நாம் எங்கிருந்து வந்தோம் என்பது மறந்திருக்கிறோம், எங்கே போகிறோம் என்பதையும் மறந்திருக்கிறோம். நாம் எங்கிருந்து வந்தோம் என்பது நமக்கு தெரியுமா? அல்லது எங்கே போகிறோம் என்பது நமக்கு தெரியுமா? இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில் பிறப்பிற்கும் இறப்பிற்கும் மத்தியில் நாம் எதை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, உலகத்தில் நம்முடைய நிலை இதுதான். இந்த வார்த்தைக்கு யோபு அழகான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். யோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னார். பிரியமானவர்களே, நாம் எங்கிருந்து எப்படி வந்தோம் என்றால் நிர்வாணியாய் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தோம். மறுபடியும் நாம் நிர்வாணியாகவே நாம் மண்ணுக்குள் திரும்புவோம். ஆனால் இதற்கு இடையில் மனிதனுடைய வாழ்க்கையில் பெருமைகள், சுயநலம், போட்டி, பொறாமை, பகைமை, விரோதம், வைராக்கியம், வாக்குவாதம், சண்டை, கொலை, மார்க்க பேதங்கள், இப்படிப்பட்ட பலவிதமான இன்னல்களில் மனிதன் உழன்று கொண்டிருக்கிறான்.
எங்கிருந்து வந்தோம், எங்கே போகிறோம் என்பதை அறிந்திருந்த பொழுது கூட கர்வம் கொண்டு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் இந்த உலகத்தில். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலிருந்து நாம் எதையும் கொண்டு போவதில்லை என்று சாலமோன் ஞானி அழகாக சொல்லுகிறார். பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். தன் தாயின் கர்ப்பத்திலிருந்து நிர்வாணியாய் வந்தான், வந்தது போலவே நிர்வாணியாய் திரும்பி போவான். அவன் தன் பிரயாசத்தினால் உண்டான பலன் ஒன்றையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு போகிறது இல்லை. அப்படி இருக்க இன்றைக்கு மனிதர்கள் எதற்காக ஓடுகிறார்கள்? எதற்காக உழைக்கிறார்கள்? எதற்காக சேர்க்கிறார்கள்? தெரியவில்லை. ஓடி ஓடி உழைத்து தன்னுடைய ஆரோக்கியத்தை எல்லாம் விற்று தன்னுடைய ஆரோக்கியத்தை முழுவதும் இழந்து மனிதன் சேர்த்து வைத்திருக்கிற சொத்துக்கள், பணம், பதவி, பட்டம் இவையெல்லாம் அவனுடைய வாழ்க்கையின் முடிவில் அவனை காப்பாற்றாது. ஆம் பிரியமானவர்களே, நாம் எத்தனை ஆயிரம் கோடி வைத்திருக்கிறோம் என்பதை விட, எத்தனை லட்சம் கோடி வைத்திருக்கிறோம் என்பதை விட, நான் என் ஆண்டவருக்கு பிரியமானவன் என்று வாழ்ந்திருக்கிறேனா, என் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்திருக்கிறேனா என்பதை தான் தேவன் பார்க்கிறார். பிரியமானவர்களே, தாவீது சொல்லுகிறார், ஒருவன் ஐஸ்வர்யவானாக்கி அவன் வீட்டின் மகிமை பெருகும்போது நீ பயப்படாதே. இன்னைக்கு உலகத்தார் பணக்காராயிடுறாங்க, உலகத்தில் செல்வந்தர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள், உலகத்தில் செல்வந்தர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது கிறிஸ்துவையே நம்பி கிறிஸ்துவிடத்தில் விசுவாசம் வைத்து வாழ்கிற என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது? நான் மிகவும் ஏழ்மையில் இருக்கிறேன், தரித்திரத்தில் இருக்கிறேனே, என் வாழ்க்கை ஒருவரால் மதிக்கப்படாத நிலையில் இருக்கிறதே என்று எண்ணுகிறார்கள். அதைத்தான் தாவீது சொல்லுகிறார். சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு பதினேழு சொல்லுகிறார், ஒருவன் ஐஸ்வர்யவானாக்கி அவன் வீட்டின் மகிமை பெருகும் பொழுது நீ பயப்படாதே, அவையெல்லாம் அவனுக்கு நிரந்தரம் அல்ல, ஒன்றே ஒன்றுதான் நிரந்தரம். பிரியமானவர்களே, ஆரோக்கியத்தை விற்று சம்பாதிக்கும் எந்த ஒரு பணமும் நமக்கு திருப்தியை தராது. இரவு பகலாய் உழைத்து சேர்க்கிற எந்த ஒரு பணமும் நமக்கு திருப்தியை தராது. நம்முடைய வாழ்க்கையில் எழுபது சதவீதம் நூறு சதவீதம் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் முப்பது சதவீதம் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானதை நாம் வாங்கிக் கொள்கிறோம். நாம் பெரிய வீடுகளை கட்டி மாளிகைகளை கட்டி மற்றவர்களுக்கு முன்பு செல்வந்தர்களாய் காண்பிக்க நினைத்தாலும் வெறும் முப்பது சதவீதம் தான் அந்த இடத்தை நாம் அனுபவிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நாம் இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்கிறோம். மற்றவை எல்லாம் நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை.
தேவனுடைய பிள்ளைகளே, சற்று யோசியுங்கள். பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனம் சொல்லுகிறது, பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை, செல்வப்பிரியன் செல்வ பெருக்கினால் திருப்தி அடைவதில்லை. இதுவும் மாயையே. பொருள் பெருக்கினால் அதை தின்கிறவர்களும் பெருகுகிறார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வே சம்பாதிக்க ஆரம்பிக்கிறோம், அவ்வளவு அவ்வளவு தின்னு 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 மனுஷனுடைய வாழ்க்கையில் கொழுத்திருக்கிறார்கள். மனுஷனுடைய வாழ்க்கையில் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். மரணத்தின் வியாதிகள் அவர்களை நெருக்குகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நாம் எங்கிருந்து வந்தோம், எங்கே போகிறோம் என்பதை தெரியாமல் அநேக கிறிஸ்தவர்கள் பணவெறி பிடித்தவர்களாக, பதவி வெறி பிடித்தவர்களாக, பட்டம், படிப்பு, பதவி இப்படிப்பட்ட உலக புகழ்ச்சிக்காக ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஒரு நாள் ஓட்டத்தை முடிக்கும் பொழுது நாம் எங்கிருந்து வந்தோம் என்பதை உணர்கிறோம், எங்கே போகிறோம் என்பதை உணர்கிறோம். முடிக்கும் பொழுது உணர்கிறதுனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆப்பிள் கம்பெனி நிறுவனர் ஸ்டீவ் ஜோப் அவர் தன்னுடைய வாழ்க்கையில் எட்ட நினைத்த உயரத்தை அவர் எட்டி தன்னுடைய வாழ்க்கையின் இலக்கையின் உச்சத்தை அவர் தொடுகிற பொழுது அவர் திருப்தியுள்ளவராக காணப்பட்டிருந்தாலும் அவருக்கு ஒரு தீராத வியாதி பிடித்திருந்த பொழுது, மரணத்தை நோக்கி அவருடைய வாழ்க்கை சென்று கொண்டிருந்த பொழுது, மருத்துவமனையில் இருக்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தையை நான் ஒரு பத்திர பத்திரிகையிலே நான் வாசித்தேன். பிரியமானவர்களே, அவர் சொல்லுகிறார், நான் உலகத்தின் உச்சத்தை எட்டுவதற்கு நினைத்தேன். என்னுடைய ஆரோக்கியத்தை விற்று நான் மிகப்பெரிய செல்வந்தனாக எல்லாவற்றையும் சம்பாதித்தேன். ஆனால் வாழ்க்கையினுடைய முடிவு என்று என் கண்களுக்கு முன்பு தெரிகிற பொழுது எதற்காக இவ்வளவு வேகமாக ஓடினேன், எதற்காக இவ்வளவு சம்பாத்தியங்களை சம்பாதித்தேன், இது ஒன்றும் எனக்கு என்னை காப்பாற்றாதே என்று சொல்லி அவர் நினைத்தார். அப்பொழுது அவர் சொன்ன வார்த்தை, இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கும் பொழுது ஒருவரை ஒருவர் நேசியுங்கள், குடும்ப உறவுகளை நேசியுங்கள், குடும்ப உறவுகளுக்கு உதவுங்கள், இல்லை என்று வருகிறவர்களுக்கு உங்களால் இயன்ற மட்டும் உதவுங்கள். உங்களுடைய செல்வங்கள் உங்களை ஒருபொழுதும் உயிரோடு காப்பாற்றாது. நீங்கள் மரிக்கின்ற ஒரு நேரத்தில் நீங்கள் சேர்த்து வைத்த எந்த ஒரு புகழும் உங்களை காப்பாற்றாது. உங்களுடைய உறவுகளுக்கு நீங்கள், உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு நீங்கள், உங்களை காண்கிறவர்களுக்கு நீங்கள் செய்கிற உதவிதான் உங்களை நித்திய வாழ்வுக்கென்று ஆயத்தப்படுத்துகிறதாக இருக்கும் என்று சொன்னார். பிரியமானவர்களே, உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக் கொண்டு தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் பிரயோஜனம் என்ன? மத்தேயு பதினாறு இருபத்தி ஆறிலே வாசிக்கிற மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்துவதனால் அவனுக்கு என்ன லாபம்?
மன் மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாய் என்னத்தை கொடுப்பான்? இன்றைய காலை வேளையிலும் ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், மகனே மகளே, நீ எங்கே ஓடிக்கொண்டிருக்கிறாய்? உன் ஜீவனை நஷ்டப்படுத்தி கொண்டு நீ ஓடிக்கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையில் உன்னுடைய முடிவை நீ சந்திக்கும் பொழுது எந்த நிலையில் நீ நிற்பாய் என்பதை யோசித்துப்பார். பிரியமானவர்களே, பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட வாழ்க்கையில் நாம் எதை சம்பாதிக்க வேண்டும்? பிரசங்கி ஐந்து பனிரெண்டு சொல்லுகிறது, வேலை செய்கிறவன் கொஞ்சமாய் புசித்தாலும் அதிகமாய் புசித்தாலும் அவன் நித்திரை இன்பமாயிருக்கும். நாம் வேலை செய்யணும். நம்முடைய சாப்பாட்டிற்காக, நம்முடைய அடிப்படை தேவைகளுக்காக, நம்முடைய சொந்த பந்த உறவுகளுக்கு ஆகாரம் கொடுப்பதற்காக நாம் வேலை செய்ய வேண்டும். ஆனால் நம்முடைய நித்திரை இன்பமாய் இருக்கும்படிக்கு அந்த சம்பாத்தியம் இருக்க வேண்டும். நான் சம்பாத்தி வைத்ததை சம்பாதித்து வைத்ததை என் வீட்டிலே வைத்துக்கொண்டு அவை திருடு போய் விடுமோ, கொள்ளையடித்து விடுவார்களோ, அது வீணாய் போய்விடுமோ என்றெல்லாம் பயந்து பயந்து தூக்கமில்லாமல் வாழ்கிற வாழ்க்கை இந்த உலகத்தில் நமக்கு அவசியம் இல்லை. கர்த்தர் தமக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரையை கொடுக்கிறார் என்று சொன்னால் தூக்கமே இல்லாமல் உழைக்கிற கிறிஸ்தவர்களாக நாம் இருக்கக்கூடாது. பிரியமானவர்களே, நாம் ஓடுகிற ஓட்டம் பரலோகத்திற்கு. நாம் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்த வந்தவர்களாக இருந்தாலும் நம்முடைய பயணம் முடிகின்ற இடம் பரலோகமாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் எங்கிருந்து வந்தோம், எங்கே போகிறோம்? மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, பரலோகத்திலே உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கன்னமிட்டு திருடுகிறதும் இல்லை. உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கள் இருதயம் உங்கள் இருதயமும் அங்கே இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பணம் எங்கே இருக்கிறது? நம்முடைய பொருள் எங்கே இருக்கிறது? நம்முடைய ஐஸ்வர்யத்தை எங்கே பாதுகாத்து வைத்திருக்கிறோமோ நம்ம இருதயம் அங்கேதான் இருக்கும். ஒருவேளை நம்முடைய உழைப்பும் பலனும் பொருளும் செல்வமும் நாம் பரலோகத்தில் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூட செயல்படும் என்று சொன்னால் நிச்சயமாக அது பரலோகத்தில் சேர்த்து வைக்கப்பட்ட பொக்கிஷமாக இருக்கும். ஏழை எளிய திக்கற்ற விதவைகள் அனாதைகளுக்கு ஏற்ற உதவிகளை செய்யுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருகிற பொழுது வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து, நான் பசியாயிருந்தேன் எனக்கு ஆகாரம் கொடுத்தீர்கள், நான் தாகமாயிருந்தேன் எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள், நான் வியாதியாயிருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், நான் சிறைச்சாலையில் இருந்தேன் என்னை பார்க்க வந்தீர்கள், இப்படியாக வஸ்திரம் இல்லாதிருந்த பொழுது எனக்கு வஸ்திரத்தை கொடுத்தீர்கள் என்று சொல்லுவார். அப்பொழுது வலது பக்கத்தில் நிற்கிறவர்கள் சொல்லுவார்கள், இதையெல்லாம் நாங்கள் எப்பொழுது ஆண்டவரே உமக்கு செய்தோம் என்று சொல்லி, இந்த சிறியாரில் நீங்கள் எதை எனக்கு செய்தீர்களோ அதை எனக்கே செய்தது போல என்று சொல்லுவார். ஆம் பிரியமானவர்களே, இந்த சிறியாரில் யார் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அது ஆண்டவருக்கு செய்தது போல. இந்த உலகத்தில் நாம் எங்கே போகிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அழகாக சொல்லுகிறார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை வாசிக்கும் பொழுது, பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்துக் கொள்ள மிகவும் வாஞ்சை உள்ளவர்களாக இருக்கிறோம். பரலோக வாசஸ்தலத்தை அடையும்படிக்கு வாஞ்சை உள்ளவர்களாக இருக்கிறீர்களா? அப்படி என்றால் இந்த பூமிக்குரிய கூடாரத்தில் சற்று தொய்வு இருக்கும், சற்று வேதனைகள் இருக்கும், சற்று கவலைகள் இருக்கும், சற்று கண்ணீர் இருக்கும். இவை எல்லாவற்றையும் கடந்து மகிமையின் கூடாரத்தை அடைகிற பொழுது இவையெல்லாம் ஒரு பாரமாக நமக்கு தெரியாது. பிரியமானவர்களே, நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? அவருடைய வாழ்க்கையின் ஓட்டங்கள் எப்படி இருந்தது? எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசிகளாய் சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்தராக்கிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுக்கு இல்லாத சொத்து நம்மிடத்தில் இருக்கிறது. ஆனால் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? கூடாரவாசிகளாய் வாழ்ந்தார்கள். பணத்தின் மீது அவர்கள் கண்கள் வைக்கவில்லை, ஐஸ்வர்யத்தின் மீது அவர்கள் கண்கள் இல்லை. அவர்கள் இருதயம் முழுவதும் சுதந்திர தேசத்தை நோக்கி இருந்தது. அவர்கள் இருதயம் முழுவதும் பரலோகத்தை நோக்கி இருந்தது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் கூடாரவாசிகளாய் இருக்கிறோம். ஒரு நாள் இந்த கூடாரத்தை விட்டு பரம கூடாரத்திற்கு, பரம வாசஸ்தலத்திற்கு போகும் பொழுது மகிமையின் கூடாரத்திற்குள் நாம் வாசம் பண்ணுவோம். பிரியமானவர்களே, பரலோகத்தை சென்றடைய வேண்டும் என்று நிச்சயத்தோடு மரிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை முடிக்கும் பொழுது அந்த நிச்சயம் நமக்கு இருக்கிறதா? அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த ஓட்டத்தை அவர் முடிக்கும் பொழுது சொன்ன வார்த்தையை நம்மால் சொல்ல முடியுமா? எபிரேயர் பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியிலே தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடு மரித்தார்கள். பிரியமானவர்களே, ஓட்டத்தை முடிக்கும் பொழுது நம்முடைய வார்த்தை இப்படியா இருக்குமா? ஆண்டவரே, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் கொண்டு நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு தீமோத்தேயு நான்கு ஏழு எட்டிலே சொன்னது போல சொல்ல முடியுமா? நிச்சயமாக அந்த வார்த்தையை நம்முடைய நாவிலிருந்து எழும்ப, நம்முடைய இருதயத்திலிருந்து எழும்ப ஆண்டவர் விரும்புகிறார். உங்களாலும் என்னாலும் இந்த உலகத்தில் எவ்வளவு சம்பாதித்து வைத்திருக்கிற செல்வங்களாக இருந்தாலும் சரி, அவைகள் ஒன்றும் நம்மை காப்பாற்றாது. நம் சேர்த்து வைத்திருக்கிற வெள்ளியும் பொன்னும் படிப்பும் பதவியும் பட்டங்களும் ஒன்றும் நம்மை பாதுகாக்காது.
இந்த உலகத்தின் ஓட்டத்தை முடிக்கும் பொழுது கடைசி நிமிஷத்திலே எதற்காக உழைத்தேன், எதற்காக இவ்வளவு பணத்தை சேர்த்தேன் என்று சொல்லி அன்றைக்கு நீங்கள் நினைப்பதை விட இன்றைய காலை வேளையிலும் நீங்கள் ஓடுகிற ஓட்டம் கிறிஸ்துவுக்காக ஓடுகிறீர்களா? பரலோக அந்த பரம வாசஸ்தலத்தை நோக்கி ஓடுகிறீர்களா? போதுமென்ற மனதோடு கூடிய தெய்வ பக்தியை மிகுந்த ஆதாயம். அந்த தெய்வ பக்தியை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுடைய ஓட்டத்தையும் என்னுடைய ஓட்டத்தையும் முடிக்கக்கூடிய காலங்களில் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதற்கொண்டு நீதியின் கிரீடம் எனக்காய் வைக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த நிச்சயத்தோடு நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் முடிவுக்குள் வரும். பிரியமானவர்களே, இந்த காலை நேரத்திலும் எங்கிருந்து வந்தேன் என்று உணர்ந்து கொள்ளுங்கள். தாயின் கருவிலே நிர்வாணியாய் வந்தோம், மறுபடியும் எங்கே போகிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். என்றைக்காவது ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையின் முடிவு வரும் பொழுது நிர்வாணியாய் போவோம். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்திற்காக நித்திய நித்திய நித்தியமான அந்த பரலோக வாசஸ்தலத்திலே வாழ்வதற்காக ஆயத்தமுள்ளவர்களாக நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, இன்றைய காலை வேளையிலே நான் ஓடுகிறேன், என் பரம வாசஸ்தலத்தை நோக்கி ஓட வேண்டும். ஒவ்வொரு நாளும் அப்படிப்பட்ட சிந்தையில் ஓட வேண்டும் என்ற உணர்வோடு கூட நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, நாங்கள் எங்கிருந்து வந்தோம், நாங்கள் எங்கே போகிறோம் என்பதை அறியாமல் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனாலும் தேவன் எங்கள் வாழ்க்கையில் எங்கிருந்து வந்தோம் என்பதை உணர்த்தினீர், மறுபடியும் எங்கே போகிறோம் என்பதையும் நீர் எங்களுக்கு உணர்த்தினீர். அப்படிப்பட்ட வழிகாட்டுதலுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் பணத்திற்காக, பதவிக்காக, படிப்பிற்காக மற்றும் உலக செல்வங்களுக்காக ஓடுகிறவர்களாய் இல்லாமல் பரலோக வாசஸ்தலத்தை நோக்கி ஓடுகிறவர்களாய், பரம வாசஸ்தலத்தை வாஞ்சிக்கிறவர்களாய், அரதேசிகளும் பரதேசிகளும் கூடாரவாசிகளுமாய் சஞ்சரித்து இந்த உலகத்தின் எல்லா செல்வங்களையும் வெறுத்து, ஆசவாசங்களை வெறுத்து ஆண்டவருடைய அன்பின் ராஜ்யத்தில் பங்குள்ளவர்களாய் காணப்பட தேவன் கிருபை செய்ய வேண்டும் என்று ஒப்புக் கொடுக்கிறோம். பிள்ளைகளுடைய அனைத்து தேவைகளையும் இந்த நாளிலும் நீர் சந்தியும் ஆண்டவரே. இந்நாளிலும் அவர்கள் என்ன ஓட்டங்கள் முழுவதும் உம்முடைய பரமராஜ்யத்தை குறித்த சிந்தை இருக்கட்டும். துதிகன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் இரக்கமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.